ஹாய்! இந்த ஷிஃப்டிங் இருக்கே, இது இவ்ளோ பெரிய ப்ராசஸ்ன்னு எனக்கு சுத்தமா தெரியாது. சின்ன வயசா இருக்கும்போது ஷிஃப்ட் பண்ணும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு வேலையும் இருக்காது. ஜாலியா இருப்போம். புது வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் அம்மா, அப்பாவே பார்த்துருவாங்க. நாங்க பாட்டு ஜாலியா விளையாடுறது தான் எங்க வேலையாவே இருக்கும். இப்போ என் பையனுக்காக நான் மாறுனது இருக்கே, எவ்வளோ வேலைடா! அப்ப நம்ம பேரண்ட்ஸ்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. நானாச்சும் ஒண்ணு வச்சிருக்கேன். எங்க அம்மாலாம் மூணு வச்சு கஷ்டப்பட்டுருக்காங்க. இத்தனைக்கும் மாடு இதெல்லாம் வச்சுக்கிட்டு. ஸோ பாவம் தான். இப்போ தெரியுது அவங்க பட்ட கஷ்டம். நான் வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆனோனே ஃபர்ஸ்ட்டு ரெடி பண்ண ரூம் பார்த்தீங்கன்னா, பெட்ரூம் தான். ஃபர்ஸ்ட்டு கட்டிலெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்கே வந்தேன். ஏன்னா அட்லீஸ்ட் போய் கொஞ்ச நேரம் ரெ டயர்ட் ஆயிடுச்சுன்னா படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா, எது எங்கே வைக்கிறேனே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. பழைய கிச்சனாக இருந்தால் பிரியாணியை கூட ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சுருவேன். இந்த கிச்சனுக்கு வந்து ஒரு தோசை செய்யறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுது. எங்கடா வச்சோம் இந்த கரண்டியை, எங்கடா வச்சோம் இந்த பிளேட்டுன்னு தேடிக்கிட்டே இருக்கேன். இந்த வெட் கிரைண்டர் வாங்கி ஒரு ஆறு வருஷம் இருக்கும். ஸோ சீர்வரிசையில் வந்தது. இது எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். நீங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணிங்கன்னா எந்த ரூமை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.